அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களை நம்மளுக்காக துவா செய்கிறாங்க. அதனால் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ரிஸ்கை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திக்ர் அப்படிங்கிறது எந்த விதத்துலையுமே நம்மளை வந்து வெறுங்கையோட அல்லாஹிடத்துலேருந்து திருப்பி அனுப்பாது ஒன்றுனா திக்ருது. அந்த திக்ரு செய்கிறதின் மூலமாக நம்மளுடைய மனசு நிம்மதியான ஒரு நிலைமை அடையும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் எல்லாமே கழிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வை நம்மளை அல்லாஹ்விடத்தில் நம்மளை அதிகமாக நெருங்க வச்சு நம்மளுக்கு நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலாக வந்து திக்ரு வந்து இருக்குது. அதனால அதிகப்படியான திக்ருகளை கொண்டு அல்லாஹ்வை நெருங்குங்க. இந்த முறையில் அல்லாஹ்வை நெருங்கும் போது நிச்சயமாக நான் கேட்கக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தே தீரான். இன்றைக்கி என்ன திக்ரு அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு திக்ரு. அல்லாஹு மகுஃபிர்லி தம்பி வ எஸ்ஸிர்லி அம்ரி ஒ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. உடைய அர்த்தம் என்னென்னா, யா அல்லாஹ் அல்லாஹு மகுஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக. அதாவது நம்ம பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னாவே நம்மளோட எல்லா துவாக்களுமே கபுலாகக்கூடிய ஒரு கீ என்ன தெரியுமா, ஒரு பெஸ்ட்டு சாவி வந்து பாவ மன்னிப்பு கேட்குறது. நம்ம ஈஸ் நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா இனி நம்மளோட துவாக்கள் வந்து அல்லாஹ்விடத்துல ஈஸியாக கபுலாகும். அதாவது நம்ம என்ன கேட்டாலுமே அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுப்பான். நம்ம பாவ மன்னிப்பை வந்து கேட்டணும் முதல்ல, என்ன துவா செஞ்சாலுமே. ஸோ வந்துட்டு அல்லாஹ் மகுஃபிர்லி தம்பி, அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பாயாக. அடுத்து எஸ்ஸிர்லி அம்ரி, என் பணியை எளிதாக்குவாயாக. அதாவது எனக்கு எந்த இந்த வேலை ஆகணும் அப்படின்னா இந்த வேலை வந்து எனக்கு ஆயிடணும், இதை வந்து எனக்கு சிரமத்தை கொடுக்காம எனக்கு வந்து லேசாக்கிரு. அடுத்து ஒ பாரிக்லி ஃபி ரிஸ்கி, மற்றும் என் வாழ்வாதாரத்தில் எனக்கு அருள் புரிவாயாக. அதாவது என்னோட ரிஸ்கில் வந்து நீ அருள் புரிஞ்சிடு, அதில் வந்து பரக்கத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து நிறைய சம்பாரிச்சாலுமே நம்மளுடைய அந்த ரிஸ்க் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு இறைவன் கொடுத்துருந்த ரிஸ்கில் வந்துட்டு ஒரு பரக்கத்து இல்லை அப்படின்னா அந்த ரிஸ்க்கு வந்து நம்மளுக்கு நிலைக்காது. நம்ம வந்து எவ்வளவு தான் அது சம்பாரிச்சாலுமே நம்மளுக்கு வந்து ரிஸ்க் இருந்தால் மட்டும்தான் ரிஸ்க் அப்படிங்கிறதுல பரக்கத்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எவ்வளோ ஆனாலுமே வந்து இன்னும் அதிகரித்து தான் கொடுக்கும். அதனால இந்த ஒரு திக்கரை அதிகமாக ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அதிகமாக ஓதி கேளுங்க. அது நூறு முறையாக இருந்தாலும் சரி, அது ஆயிரம் முறையாக இருந்தாலுமே சரி, அவருடைய தமிழ் அர்த்தத்தை உணர்ந்து இதுதான் நம்ம இறைவன்ட்ட கேட்குறோம் முழு நம்பிக்கையோட கேளுங்க. ஏன்னா நம்ம இப்போ அரபில் ஓதுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அது அர்த்தம் தெரியாது. அப்போ அந்த அர்த்தத்தை நம்ம உணர்ந்து எப்போவுமே துவா செய்யும்போது அதோட மீனிங்கை நம்ம உணர்ந்து இறைவன்கிட்ட கேட்டால் தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன கேட்குறோம் அப்படின்னே தெரியாமல் நம்ம கேட்டோம் அப்படின்னா அது வந்து உணர்ச்சி பூர்வமாக கேட்கக்கூடியதாக இருக்காது. அதனால் துவா செய்யும் போது உணர்ந்து உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது இதுதான் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்குறோம் அப்படின்ட்டு உணர்ந்து நீங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க. இப்படி உணர்ந்து கேட்கும் போது தான் உறுதியான ஈமானும் இருக்கும். என்னோட இறைவன் என்னை கைவிற்ற மாட்டான் அப்படிங்கிற ஆறுதலையுமே அதை அள்ளித்தரும் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை அதிகமாக ஓதுங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானா என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.